அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு உலகம் சட்டம் இல்லாம இயங்க முடியுமா? சட்டம் இல்லாம இருந்ததுன்னா இந்த உலகம் எப்படி இருக்கும்? நிச்சயமா வாழ்வதற்கு தகுதியற்ற நிலையில இருக்கும். ஏன்னா அவரவர்கள் தங்கள் விருப்பம் போன போக்குல போவாங்க. யாரும் எதை பத்தியும் கேர் பண்ணிக்காம இருப்பாங்க. நிச்சயமா இந்த ஒரு உலகமே வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு நிலையில வந்து மாறிடும். நினைச்ச கூட பார்க்க முடியலங்க சட்டம் திட்டங்கள் இல்லாம இந்த ஒரு உலகத்தை. ஆனா கடவுள் நமக்கு என்ன சட்டத்திட்டங்கள் முதல்ல கொடுத்தாரு? நிச்சயமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மோசேயின் வழியாக பத்து கட்டளைகளை வந்து கொடுத்தாரு. இந்த ஒரு பத்து கட்டளைகளை வந்து இயேசு கிறிஸ்து வந்து ஒதுக்கிட்டு ரெண்டு கட்டளைகளை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குழப்பங்களும் ஒரு சில விவாதங்களும் இதை ஒட்டி வந்து இருக்கு. அவர் உண்மையிலேயே பத்து கட்டளைகள் வேண்டான்னு சொல்லிட்டாரா? பத்து கட்டளைகள் குறித்து நம்ம இங்க பார்க்க போறோம். அதே போல இயேசு சொன்ன இரண்டு விஷயங்கள், அந்த இரண்டு விஷயங்களும் பத்து கட்டளைகளை வந்து நிராகரிச்சிருச்சா, இல்ல அந்த ஒரு கட்டளைகளை நிறைவேற்ற அந்த ஒரு விஷயம் உதவி செஞ்சுச்சா, இல்ல ஒரு புதிய வகையில இயேசு அதை எடுத்து சொன்னாரா? அதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போறோம். என்னோட பேர் பிரிட்டோ, வாங்க போலாம். பத்து கட்டளைகள் வாசிக்கும் போது நம்ம எல்லாருமே முதல்ல படிச்சிருக்கக்கூடியது இந்த சின்ன குறிப்பிடம் புக்கில் தான். ஸோ அதை நான் டேரெக்டாக சொல்றதை விட இதுலேருந்து படித்து சொல்றது வந்து இன்னும் நல்லா இருக்கும்னு யோசிக்கிறேன். பத்து கற் கற்பனைகள். உன் கர்த்தரான சர்வேஸ்வரன் நாமே, நம்மை தவிர வேறு சர்வேஸ்வரன் உனக்கு இல்லாமல் போவதாக. சர்வேஸ்வரனுடைய திருநாமத்தை வீணாக சொல்லாதிருப்பாயாக. சர்வேஸ்வரனுடைய திருநாட்களை பரிசுத்தமாய் அனுசரிக்க மறவாதிருப்பாயாக. பிதாவையும் மாதாவையும் சங்கித்திருப்பாயாக. கொலை செய்யாதிருப்பாயாக. மோக பாவம் செய்யாதிருப்பாயாக. களவு செய்யாதிருப்பாயாக. பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பிறர் தாரத்தை விரும்பாதிருப்பாயாக. பிறர் உடமையை விரும்பாதிருப்பாயாக. இந்த பத்து கற்பனைகளும் இரண்டு கற்பனைகளில் அடங்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக சர்வேஸ்வரன் நேசிப்பது தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரையும் நேசிப்பது. ஸோ பத்து கட்டளைகள் மோசேவுக்கு இறைவன் தந்தது. அது போலவே இயேசு சொன்ன இந்த ஒரு ரெண்டு விஷயங்கள், இது ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கும்போது நம்ம இதை ரெண்டா பிரிக்க முடியும். முதல் நான்கு கட்டளைகளை வந்து நம்ம முதல் கட்டளைகளோட நம்ம வந்து ஒப்புவிக்க முடியும். மீதி இருக்கக்கூடிய ஆறு கட்டளைகளை அடுத்து வரக்கூடிய இரண்டாவது விஷயத்தோட நம்மளால வந்து பொருத்தி பார்க்க முடியும். முதல் விஷயம் என்னவா இருக்கு? உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் முழு இதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆன்மாவோடும் நீ வந்து விசுவாசமா இருக்கணும் அப்படின்றது முதல் கட்டளை. ரெண்டாவது, நீ உன்னை நேசிப்பதை போல உனக்கு அடுத்திருப்பவையும் நேசிக்க வேண்டும், இரண்டாவது கட்டளை. முதல் கட்டளையில நம்ம வந்து உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு மனதோடும் நீ வந்து உறுதியாக இருக்கணும் அப்படின்றத வந்து முதல் நான்கு விஷயங்களுமே கடவுளுக்கு அர்ப்பமான அர்ப்பணமான விஷயங்களை வந்து கூறுவது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஆறு விஷயங்களுமே வந்து பிறர்கிட்ட நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்றத வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்கு. இந்த ஒரு பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆகுது, இந்த ஒரு குழப்பம் எங்க துவங்குது அப்படின்னா நிச்சயமா இதே பத்து கட்டளைகள்ல இருந்து தான். ஏன்னா பத்து கட்டளைகள் மோசேவிடமிருந்து இறைவன் வழியாக மோசேவிடமிருந்து மக்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. இதை வந்து கடைபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை உறுதியுடனும் கடைபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. மேலும் அவர்களுடைய மனமானது இன்னும் இறுக ஆரம்பிக்குது. அதனுடைய ஒரு வெளிப்பாடா கிட்டத்தட்ட ஆறுநூறுக்கும் மேற்பட்ட சட்ட திட்டங்களை வந்து அவர்கள் வந்து இதன் மூலியமா வச்சு அதை பின்பற்றிட்டு இருக்காங்க. அப்போ இந்த திருச்சட்டத்தை வந்து உறுதியுடன் கடைபிடிக்க கூடியவர்கள் யூத மக்கள். அதை வந்து உறுதியுடன் கடைபிடிக்கக்கூடியவர்கள் வந்து நிச்சயமா நல்ல ஒரு யூதர்களாக வந்து கருதப்பட்டாங்க. அப்பதான் ஒரு யூதரை வந்து இயேசு வந்து பார்க்குறாரு. அப்பதான் வந்து அவர்கிட்ட வந்து இந்த ஒரு கேள்வி எழுப்பப்படுது. ஆண்டவரே, எவ்வளவு சட்டத்திட்டங்கள் இருக்கு, இதுல எது மேன்மையான ஒரு சட்டம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு வந்து அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி வந்து எழுப்பப்படுது. அப்பதான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பதில் அளிக்கிறாருன்னா, மோசே அருளிய அந்த ஒரு பத்து கட்டளைகளை மையமா வச்சு அதை ரெண்டு கட்டளைகளை ரொம்பவே அழகா சுருக்கி, உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் இருக்க வேண்டும். நீ உன்னை நேசிப்பது போல உனக்கு அடுத்திருப்பவரையும் நேசிக்க வேண்டும். ரெண்டு தலையாய கட்டளைகளை எல்லாத்தையுமே வந்து முடிச்சிட்டாரு. இங்க திருச்சட்டத்தினுடைய முழு நிறைவை அவர் வெளிப்படுத்திருக்காரு. திருச்சட்டத்தை அழிக்க வரல, நான் நிறைவேற்ற வந்தேன், அதை நிறைவேற்றவும் செஞ்சுட்டேன். இந்த ஒரு ரெண்டு கட்டளைகள் அப்போ அந்த திருச்சட்ட அறிஞர் அதை கேட்டபோது அவருக்கு எப்படி இருந்திருக்கும் நிச்சயமா. இதுல அவர் சொல்ல வர்றது, நீ மட்டும் தூய்மையா இருந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, உன்னோட உள்ளமும் தூய்மையா இருக்கணும். வெளிப்புறத்துல உடல் அளவுல நீ வந்து இந்த சட்டத்திட்டங்களை கடைபிடிச்சு பயங்கரமா வந்து நீ வந்து வெளியில வந்து மற்றவங்களுக்கு பாவலா காமிச்சாலும் உள்ள தளவுல நீ வந்து உண்மையா இருந்தா மட்டும்தான் இந்த ஒரு ரெண்டு சட்டத்திட்டங்களையும் உங்களால கடைபிடிக்க முடியும். ஏன்னா உன்னுடைய கடவுளாகிய ஆண்டவரிடம் முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு மனதோடும் விசுவாசத்தோடும் நீ இருக்கும் பொழுது நிச்சயமா அதுக்கு அடுத்து வரக்கூடிய கட்டளையானது நீ உன்னை நேசிப்பதை போல உனக்கு அடுத்திருப்பவரும் நேசிக்க முடியும். ஏன்னா அந்த ஒரு காலகட்டத்துல பல்வேறு சட்டத்திட்டங்கள் மக்களை வந்து இறுக்கிட்டு இருந்தது. அவங்க அந்த சட்டத்திட்டங்கள் தான் கடவுள் அப்படின்றத நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் இந்த ஒரு நிகழ்வு நடக்குது. இது வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய திருப்பமா அமையுது. ஏன்னா திருச்சட்டத்தை இறைவன் நிறைவேற்றுறாரு. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத் பதினேழாம் இறைவசனம். திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம், அவற்றை அழிப்பதற்கல்ல நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், திருச்சட்டம் யாவும் நிறைவேறும், அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். எனவே இக்கட்டளைகள் மிகச்சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறு மக்களுக்கு கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிக சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிப்போர் விண்ணரசில் மிக பெரியவர் என கருதப்படுவார். மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்கின்றேன்.
இங்க தெளிவா ஒரு விஷயத்தை வந்து போட்டு உடைச்சிட்டாரு. ஏன்னா அங்க இருந்த திருச்சட்ட அறிஞர்கள், மறைநூல் அறிஞர்கள் எல்லாருமே அந்த திருச்சட்டத்தை ரொம்பவே உறுதியுடன் கடைபிடித்துக்கிட்டு அவங்க வேற வழியில போயிட்டாங்க. அதை சரியா மக்களுக்கு அவங்க கற்பிக்கல. இந்த ஒரு இடத்துல மக்களுக்கு சரியா கற்பிக்கக்கூடியவர்கள் விண்ணரசில் மிக பெரியவர்களாக கருதப்படுவர். இது தவறாக கற்பிக்கக்கூடியவர் விண்ணரசில் மிக சிறியவர் என கருதப்படுவர். அது அன்னைக்கு திருச்சட்ட அறிஞர்கள் கிட்ட இருந்தது. இன்னைக்கு நம்ம ஊர்லயுமே பல வகையில இயேசு சொன்ன போதனைகளை விட்டுட்டு பல வகையில பைபிளை அவங்க இஷ்டத்துக்கு வந்து இன்டர்பிரட், அவங்க இஷ்டத்துக்கு வந்து அதை வந்து சொல்லிக்கிட்டு போலியான போதனைகள், தப்பறை கோட்பாடுகள், உறுதியான தப்பறை கோட்பாடுகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து நியாயமே இல்லாம எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம அந்த தப்பறை கோட்பாடுகள் நிலவிக்கிட்டு இருக்கு. அதை நம்புவதற்கும் அதை வந்து பின்பற்றுவதற்கும் ஒரு மிகப்பெரிய அறியாமை கூட்டமும் இருக்கதான் செய்யுது. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையான வீழ்ச்சி எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த மாதிரி தப்பறை கோட்பாடுகள் இருந்து தான் ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னா இறைவன் ஒரு காரியத்துக்காக இதை செஞ்சிருக்காரு. இறைவனுடைய திருச்சட்டமானது இதுதான். இதை முழுமையாக நிறைவேற்றும் போது மட்டும்தான் நம்ம எல்லாருக்குமே வந்து நிலைவாழ்வு வந்து கிடைக்கும். அப்போ மக்களை தவறாக வழிநடத்தக்கூடிய ஒவ்வொரு போலி போதகர்களும் விண்ணரசில் மிக சிறியவர் என கருதப்படுவர். அதை உறுதியாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மக்களை தேவையற்ற குழப்பங்களுக்கு ஆளாக்காதீர்கள். நீங்கள் மக்களை பல வகையில், போலி போதகர்களை நீங்க பல வகையில் வந்து நீங்க வந்து தவறாக வழி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இறைவன் கிட்ட இருந்து அவங்களை வெகு தொலைவில் கூட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க. உங்களுடைய நன்மைக்காகவும் உங்களுடைய சிற்றின்பத்திற்காகவும் உங்களுடைய பண லாபத்திற்காகவும் பல உள்ளங்களை நீங்கள் வந்து சூறையாடிக்கிட்டு இருக்கீங்க. பல உள்ளங்களை நீங்கள் வந்து சாகடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனுடைய பாவம் மிகவும் கொடியது. மனம் மாறுங்கள், மனம் திரும்புங்கள். இன்னொரு ஒரு முக்கியமான இறைவசனம் யோவான் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் இறைவசனம். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளை நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். இயேசு தன்னுடைய உயிரையே கொடுத்து இந்த திருச்சட்டத்தினுடைய உச்சகட்ட நிலையை வந்து காண்பித்தார். ஏனென்றால் இறைவன் மீது அவர் வைத்திருந்த அளவு கடந்த அன்பு அவருக்கு முழுமையாக கீழ்ப்படிந்தது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு உலக மக்களின் மீது அவர் வைத்திருந்த அளவு கடந்த அன்பு, அதனாலதான் அவர் தன்னுடைய உயிரையே கொடுத்தார். ஏன்னா அந்த ஒரு திருச்சட்டங்கள் இரண்டையும் அவர் சொல்லும் பொழுது அது எங்க நிறைவு பெறுதுன்னா அவர் சிலுவையில இறக்கும்போது மட்டும்தான். ஏன்னா உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் முழு இதயத்தோடும் முழு மனதுடனும் முழு ஆன்மாவுடனும் அவர் கீழ்ப்படிஞ்சு உயிரை நீத்தார். அது போலவே நீ உன்னை நேசிப்பது போல உனக்கு அடுத்திருப்பவரிடம் நேசிக்க வேண்டும். எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி பலியில் தன்னுடைய உயிரை விட்டார் இல்லையா, அந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும். திருச்சட்டம் அங்கதான் நிறைவேறிச்சு. அவர் வெறும் சொல்லிட்டு மட்டும் போயிடல. ஏன்னா பழைய ஏற்பாட்டுல திருச்சட்டங்கள் எழுதப்பட்டது. எங்க எழுதப்பட்டது? பழைய ஏற்பாட்டுல பத்து கட்டளைகள் கல் பலகைகள் எழுதப்பட்டது. ஆனா புதிய ஏற்பாட்டுல இறைவன் தந்த அந்த ஒரு இரண்டு கட்டளைகள் எங்க எழுதப்பட்டிருக்கு? நம்மளுடைய இதயங்கள் எழுதப்பட்டிருக்கு. நம்ம ஒவ்வொரு நாளுமே திருப்பலியில பங்கேற்கும் பொழுது இந்த ஒரு ரெண்டு கட்டளைகளை நம்ம மனசார நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். திருப்பலியில மட்டும் கிடையாது, நம்மளுடைய அன்றாட வாழ்விலுமே இதை கடைபிடிக்க வேண்டும். உன் கடவுளாகிய ஆண்டவரோட முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு மனதோடும் இருக்கும் பொழுது நிச்சயமா நம்ம எல்லாருமே ஜெபிக்க முடியும். ஜெபிப்போம். இந்த ஒரு கட்டளையினுடைய நிறைவு ஜெபிப்போம். இறைவனுடைய திருநாமத்தை, இறைவனை குறித்தான தவறான விஷயங்களை பிறரிடம் நம்ம கூறாம இருப்போம். ஏன்னா இறைவனை குறித்து சரியான புரிதல் நம்மளுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அதை பத்தி சொல்லலாம். ஆனா நம்மளுக்கே சரியான புரிதல் இல்லாதப்போ, நம்மளே ஒரு குழப்பத்துல இருக்கிறப்போ தவறான வழியில இறைவனை குறித்தான தகவல்களை கூறும்பொழுது அது இறைவனுடைய திருநாமத்திற்கு நிச்சயமாக நற்பெயரை வளவை வர வைக்காது. அது நிச்சயமா ஆபத்தாக தான் முடியும். இது மட்டும் இல்லாம பிறரன்பு, இறையன்பு, பிறரன்பு. பிறரன்புல நம்ம நம்மளை நேசிக்கிறோம். நமக்கு அடுத்திருப்பவர் நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய உற்றார் உறவினர்கள், சகோதரர்கள், நம்மளுடைய எதிரிகள் அனைவருமே நம்ம நேசிப்பது ரொம்பவே அவசியம். ஏன்னா இயேசு கிறிஸ்து அவரை நேசித்தவங்களுக்காகவும் உயிரை கொடுத்தார், அவரை தண்டித்தவர்களுக்காகவும் அவர் உயிரை கொடுத்தார். எல்லாருக்குமான மீட்பாக தான் இது இருந்தது. அந்த உயர்ந்த அன்பு, அந்த ஒரு உயர்ந்த தியாகத்தை மனசுல வச்சுக்கிட்டு நம்மளும் அது போன்ற வாழ்க்கையை வாழ முயற்சி செய்வோம். நம்மளால் நிச்சயமாக முடியும். இந்த ஒரு தவக்காலம் அதற்கான ஒரு தயாரிப்பு காலம். தவம் பிளஸ் காலம், தவக்காலம். அந்த ஒரு தயாரிப்புல நம்ம உறுதியுடன் நம்ம பயணிப்போம், தொடர்ச்சியாக பயணிப்போம், உறுதியுடன் பயணிப்போம், விசுவாசத்துடன் பயணிப்போம். கிறிஸ்துவின் நாமம் இன்றும் என்றும் போற்ற பெறுவதாக. ஆமென்.